இதுதான் எங்களுடைய யூனிவர்சிட்டி. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எங்களோட வீட்டில இருந்து 2 மினிட்ஸ் தான் இருக்குது இது.
வந்து குளிர்ல இருந்து
இது என்ன விலைன்னு தெரியும் இந்த பைக்கு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ வந்து நவம்பர் மாதம் குளிர்காலம் ஆரம்பிக்க போகுது. அப்போ எங்கள் தோட்டத்தில் வந்து நாங்கள் குளிர்கால பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம். அப்போ அதற்கு தேவையான விதைகளையும் வாங்கி கொண்டு அதோட வந்து இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவில் வந்து இலை உதிர்காலம், குளிர் நாடுகளில் வந்து இலைகள் எல்லாம் கொட்டி கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் அதை நாங்கள் ஒருக்கா பார்த்துட்டு மற்றது வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் மார்க்கெட்டுக்கும் போக போகிறோம். அப்போ நிறைய விஷயம் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னம் யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கண்டா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்ப வந்து ஒரு கிழமையாவே வந்து இங்க மழை வந்து சரியான மழையா இருக்குது பாருங்க. இது எல்லாமே நல்ல என்ன கலர் இது? மஞ்சள் கலர், சிவப்பு கலர் எல்லாமே மாறி இருக்குது. இதுல என்ன லேக் மாதிரி ஒன்று இருக்குது.
லேக் இல்லை, மோட்டை
எப்படி இருக்கு, வடிவா இருக்குல்ல. இதுதான் வந்து எங்களை வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஜோர்ஜியா யூனிவர்சிட்டி டிகேட்டர் கேம்பஸ். பாருங்க, பெரிய ஒரு ஏரியாவுக்குள்ள தான் இருக்குது. ஏன் நாங்கள் இன்றைக்கு கேம்பஸ்க்கு வரோம்னா, இனி எங்கிற கேம்பஸ்ல படிக்க போகுது, அதுக்காகத்தான். இங்க பாருங்க, மரங்களில் எல்லாமே இலையெல்லாம் உதிர்ந்து போயிட்டுது. கீழே பாருங்க எவ்வளவு இதா இருக்குதுன்னு சொல்லி. மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இங்க பாருங்க, இலையுதிர் காலங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கீழே எல்லாம் நிறைய இலை ஒட்டுப்பட்டு கிடக்குது.
நாங்கள் பாருங்க, இலை எல்லாமே கொட்டுப்பட்டிருக்கு. இதுதான் இலை உதிர் காலம் பாருங்க. இப்போ மழை லைட்டாக தூறி கொண்டிருக்கு. அப்போ உங்களுக்கும் வந்து இந்த இலை உதிர் காலத்தை வந்திருக்க காட்டிட்டு அப்போ நாங்கள் வந்து இனி வந்து நாங்கள் வந்து எங்களுடைய கார்டனுக்கு வந்து பயிற்சியை குளிர்கால பயிற்சியை மேற்கொள்றதுக்கு வந்து இது விதைகள் வாங்க போகிறோம்.
கொட்டுப்பட்டு
அப்போ
இலை கொட்டுப்பட்டு பாருங்க எப்படி இருக்குது, மெத்த மாதிரி இருக்குது. இது மஞ்சள் கலரா இருக்குது இல்ல, அங்கால பாருங்க ரெட் இருக்குது. இங்க எல்லா கலர்ஸ்லயுமே இருக்குதுன்னு.
இந்தியாவில் வரும். இது வந்து அந்த
இது வந்து ஒரு சவுக்கு மரம் மாதிரி. இது பாருங்க, இதுல மஞ்சள், இதுல பச்சை, அங்கால சிகப்பு, அங்கால பாருங்க மஞ்சள், அந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆயின மாதிரி இருக்குது.
மற்றது வந்து இது எங்கேன்னு சொன்னால் எங்கட வீட்டுல எந்த ஒரு எத்தனை நிமிஷம் வரும்?
2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வரும்.
அப்போ இதில் தான் வந்து எங்கண்ட இடத்துல இருக்கிற கேம்பஸ் இருக்குது. இது நான் வந்து இப்போ இவ்வளோத்தையும் உங்களுக்கு காட்டணும் மட்டும் தான் இங்கே வந்தேன். பாருங்க எவ்வளவு அந்த சருகெல்லாம் கொட்டி இருக்கு. ஆனால் நாங்கள் வந்து 2 வருஷத்துக்கு முதல் வந்து எங்களுடைய தோட்டத்துக்கு வந்து என்ன யூஸ் பண்ணாங்க.
இந்த இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள் ஒரு வீட்டை போயிட்டு அவையண்ட வீட்டை நிறைய மரம் நிற்குது. அவர் வந்து மரத்தை சருகை வந்து கூட்டி இது கட்டி அள்ளி விட்டு வச்சிருப்பார். அதை கொண்டு வாங்கி கொண்டு வந்துட்டு ஏற்றி கொண்டு வந்துட்டு பேக் பேக்காக கொண்டு வந்து கொட்டுறது, அந்த கொம்போஸ்டில் கொட்டி விட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அடுத்த வருஷம் நாங்கள் செய்வோம்.
ஆனால் இந்த முறையும் நாங்கள் வந்து இந்த சருகு போடணும். இன்றைக்கு வந்து மழை பெய்கிறதால ஒன்றுமே செய்யலாது. ஆனால் எல்லாத்த வீட்டுக்கு முன்னுக்குமே வந்து அந்த இலைகளை எல்லாம் இந்த கூட்டி அள்ளி பேக்கில் போட்டு வச்சிருப்பாங்க. நாங்கள் தேவை என்று சொன்னால் அதை எடுத்து கொண்டு வந்து எங்களோட தோட்டத்துக்கு போடலாம். அப்போ நான் முடிஞ்சால் அதை நான் உங்களுக்கு எடுக்கணும். வேண்டாம், எங்களுடைய தோட்டத்துக்கு பசலை தேவை தானே.
அது என்னன்னு சொன்னா இங்க குப்பையை எடுத்து போட்டு டஸ்ட்பின்ல போட மாட்டேன்.
அப்போ
அந்த மாடு தாழ் வைக்கும் மாதிரி அதுல நான் போற இடத்துல இங்க இருந்தா காட்டுறேன் உங்களுக்கு. அதை வீட்டுக்கு முன்னுக்கு வைப்பினா யாராவது தேவைப்பட்டா அதை எடுத்துட்டு போ. இதுதான் எங்களுடைய யூனிவர்சிட்டி. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எங்களோட வீட்டில இருந்து 2 மினிட்ஸ் தான் இருக்குது. இது
ஆனால்
இலையுதிர் காலம் அப்படி இருக்குதுங்க. சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு. இதுதான் என்ட்ரன்ஸ், முன்னுக்கு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ்.
இப்போ நாங்கள் வந்த
இங்கே எல்லாம் வாழை எல்லாம் நட்டு எல்லாம் செய்யறாங்க. எங்கட அலுவல் முடிஞ்சுது.
நாங்கள் உங்களுக்கும் எங்களுடைய வீட்டுக்கிட்ட இருக்கிற யூனிவர்சிட்டியை காட்டிட்டு போவோம்ன்ட்டு தான் அப்போ இவ்வளத்தடிக்கு வந்து நாங்கள். இதுதான் முன் பக்கம். ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிடுவோம் மேம்.
நாங்க போவோம்.
போயிட்டு நாங்கள் வந்து ஹோம் டிப்போட்டில் சந்திப்போம்.
ஓகே, பாய். இதுல எப்படி இருக்கு இந்த மரத்தை பாருங்க, அப்படி இருக்கு.
இது வந்து இப்போ இதையெல்லாம் கொட்டி
அந்த குருத்து வருகுது பச்சை பச்சையா. இதை விடுத்து இருக்குதுன்னு சொன்னா மோலண்டுக்கு நாங்க வந்திருக்கிறோம்.
எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு மால் ஒன்று இருக்கு. இந்த மாலில் தான் நாங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ்
யா, நான் இதுல தான் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தேன். நான் டிரைவ் காட்டின இடத்தை காட்டுறேன் உங்களுக்கு வாங்க.
ஐடி
இதுல வச்சு ட்ரையல் காட்டினேன். இதுலதான் வச்சு இந்த ஏரியாவுக்கு தான் வச்சு பழக்குவினா.
மற்றது வாகனத்துக்கு டேக் எடுக்கிற அது இது எல்லாமே இங்கே இருக்குது.
இங்க பாருங்க, இந்த பக்கம் இருக்குதானே, இவ்விடத்தை வச்சுதான் எனக்கு பழக்கினவங்க. இதுல வச்சுதான் நான் காட்டினா பழக்கினவங்க. எப்படி இருக்கு ஏரியா?
ஆனால் இது வந்து நட்ட மரம் தானே
ஓ, இது ஃபுல்லாவே நட்டது. இதால வந்துட்டு
வந்து இது வந்து
நான் என்ன இதை எடுத்து போட்டு அங்க இருந்து கார் எடுத்துட்டு இந்த பாதையால தான் என்ன ஓட விட்டவங்க. ரோட் டெஸ்ட்டுக்கு நான் இதால தான் ஓடினேன்.
மற்ற இந்த பாதையை நல்லா பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
எப்படி இருக்குது வடிவா இருக்குது. அந்த இலையும் எல்லாம் மஞ்சளா இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது. இதுலதான் நான் ரோட் டெஸ்ட் ஓடினான்.
இது வந்து
பக்கத்துல ஒரு ஆள் இருப்பார் டிடிஎஸ்ல இருந்து நாங்கள் ஓடிட்டு வருவோம். நீங்க எதுல ஓடினீங்க?
நான் வந்து வேறு இடம் இதுல முதல் வேறு இடத்துல அந்த கிளாஸ் பெல்ல இருந்தாங்க.
நான் இந்த தான் ஓடினேன்.
பாருங்க, இது வந்து அந்த கண்டி சைட் மாதிரி இருக்குல்ல.
எப்படி இருக்குது பாத்தீங்களா? எனக்கு பிடிச்சிருக்குது மேடம். நல்ல ஒரு அமைதியான இடமா இருக்கு.
அப்ப நான் இந்த
ஆனா நல்ல சிட்டிக்கு தான் இருக்குது மேடம்.
இவிடத்துக்கு ஏன் வந்தேன்னு சொன்னா இது வந்து எங்கட இடத்தோட
இதுல ஒரு பெரிய ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது.
இதுல நல்ல பெரிய ஒரு கேக்கு.
பெண்ணாம்பெரிய சேர்ச் ஒன்று இருக்குது.
ஓகே, அப்ப நாங்க இதைத்தான்
இதுல பாருங்க, ஒரு பாலம் ஒன்று கட்டிட்டு இருக்கணும். அப்படி வடிவா இருக்குண்டு. இந்த ரோட்டை க்ளோஸ் பண்ணி கட்டி
இது ஹைவே ஒன்று அடிக்கிறாங்க. அப்ப
கனகாலமா இது வேலை நடக்குது.
ஆனா இப்ப ஆல்மோஸ்ட் முடிஞ்சு கொண்டு வருது.
இஞ்சால பாருங்க, இஞ்சால அதை விட இது பெருசா கட்டுறாங்க. இந்த பெரிய உயரம் என்ன, எப்படித்தான் தூணெல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க.
ஆனா இது வந்து கிட்டத்தட்ட 1 இயரா ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
என்ன வேலை முடியல தோன்ற
ஆனா இங்க வந்து எல்லாமே நீண்ட கால குறிக்கோளை மேற்கொண்டான் செய்வாங்க. பாருங்க எப்படி இருக்கு, கீழே வேற அவ்வளோ பள்ளம். ஆனா இதெல்லாம் கட்டி முடிய எல்லாம் சுத்தி எல்லாம் அடைப்பாங்க. இந்த
நல்லா தான் இருக்கு பாக்க. அங்கட ஏரியா இதுக்கு முதல் காடா இருந்தது, இப்ப எல்லாம் வெளியாக்கி
காடுன்னா இங்க வந்து இப்படித்தான் ரோட்டுக்கரங்கள்ல மரங்கள் நட்டிருப்பாங்க. பாருங்க, இதுல இருந்து பாக்கணும்.
டிராபிக்ல இருக்குது. ஐயா ஐயோ ஐயோ மாட்டிட்டமே, டிராபிக்ல வந்து
இந்தியாவில பாருங்க நல்லா இருக்கு, நல்ல இது.
மாட்டிட்டேன். போறீர்.
நாங்கள் வந்து என்னன்னா வாழை இருக்குதானே,
ஆ
வாழையை வந்து குளிரில இருந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து
இது என்ன விலைன்னு தெரியும் இந்த வைக்கோல்? இது வந்து வைக்கோல் என்ன கோதுமை, கோதுமைன்ற இது. ஆனா ஈரமா இருக்குது.
மழை பெய்தோடய ஈரமாக. ஆனால் இதுக்குள்ள அந்த மட்டை இது.
இதுக்குள்ள
இதுக்குள்ள அந்த மட்டை அந்த சவுக்கு மரம்.
இதுதான் எங்களுக்கு வீடு எடுத்துட்டு முதல் முதல் வீட்டுக்கு முன் பக்கத்துக்கு போட்டு தருவாங்க. அந்த டைம் நாங்கள் எல்லாம் வழி தெரிஞ்சு நாங்கள் ஞாபகம் இருக்கு. அரியணுமே வாங்கணும்.
இது என்ன வேண்ட பொருள் இது வந்து அந்த
ஆனா ஈரமா இருக்குது, உள்ளுக்கு எதுவும் இருக்கான்னு கேட்டுட்டு
அப்ப நாங்க வந்து இதை அதுக்கு விடாண்டிட்டு நாங்க போக்குள்ள
ஒரு கட்டு வாங்க போறோம் இன்றைக்கு. ஓகே.
பாதிக்கிறது. இப்ப நிலம் இருக்குதானே, அதுக்கு வந்து இங்கே
இதா இருக்குது, அப்படியே வதக்கிறது.
பீஸ் தான் இருக்குங்க.
ஆ தெரியும், அங்கட வீட்டுக்கு நடையக்குள்ள அப்படித்தானே நட்டவங்க தெரியும்.
இதனுடைய இப்படி புல்லு வருது.
இதுக்கு கரெக்ட் பாக்குறேன் நானா. ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் 2 போட்டிருக்குது.
இந்த கரெக்டாக பாருமா, இந்த இது தனியாக குறைஞ்சி.
இது அதுதான் இப்ப நான் வச்சிருக்கிறேன்.
அது ஆனால் குளிருக்கு வேறு.
இது வந்து 72 நாளையால தானே இது எடுக்கணும்.
ஓ சரிதான். எங்களுக்கு இப்போ நட்டமண்டா பிப்ரவரி மார்ச்சுக்கு பலன் கிடைக்கும்.
ஓகே. இது வந்து இந்த
இதே என்ன கரெக்டு.
ஜனவரி ஏப்ரல் தான் இது நடலாம். இது சரி வர குளிருக்கு.
இந்த
எங்க
எங்களை முக்கியம் வந்து பீட்ரூட்டும் கேரட்டுங்க.
இன்றைக்கு வந்து காளான் மழை பெஞ்சிட்டு இருக்குது. காளான் சாப்பிடணும் போல் இருந்தது. ஓகே காளான் வாங்குவோம் பண்ணிட்டு போனீங்க பாருங்க. இத்தனை விதமான காளானை வச்சுருக்குறாங்க. எதை வாங்குறேன்டே தெரியாது. ஆனால் இதெல்லாம் நான் ஒரு நாளுமே வாங்கி சாப்பிட்டதே இல்லை. இந்த காளானெல்லாம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. இப்படியே பாருங்க, எல்லாம் ப்ரௌனாக கலராகவே இருக்குது. ஒரு பியூர் ஒயிட் கலரில் ஒன்று இருக்குது. அந்த முள்ளு முள்ளு மாதிரி இங்காலேயும் ஒன்று இருக்குது. இதுக்கும் பாருங்க இப்படி இருக்குதுன்னு. சைனீஸ் பீப்புள் வந்து ஆட்கள் வந்து இது நிறைய சாப்பிடுவினம் இந்த காளான் தான். அப்படியே பார்த்துட்டு யானை நான் இதெல்லாம் வாங்க போகிறது இல்லை, எங்கட காளான் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த இதுகளெல்லாம் எனக்கு பயமான காளான். ஆனால் நான் ஒண்டே ஒண்டே தான் வாங்குவேன். நெடுகலுமே போனால் இந்த காளான் மட்டும்தான் நான் எடுப்பேன் நெடுகலுமே. இதில் ஒரு 2 LB எடுத்தாச்சு. எடுத்துட்டு வீட்டை போயிட்டு காளானை வந்து ஒரு பிரட்டல் ஒன்று பிரட்டிட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எவ்வளவு நண்டு இருந்தாலும் இந்த ப்ளூ கலர் நண்டு அடித்து கொள்ளவே இடமில்லை. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபார்மர்ஸ் மார்க்கெட் வந்துட்டு நண்டு வாங்காமல் போக முடியாத. வெளியில் நல்ல மழையும் அடிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கு நண்டு கறியும் ரொட்டியும் செஞ்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்கோ. பயங்கர நிறைய எடுத்துட்டார்.
தான்
வாங்கியாச்சு. இந்தா நண்டோட போகிறோம். பாருங்க, மழை வந்து தூறிட்டு இருக்குது. போயிட்டு இன்றைக்கு நண்டு குழம்பும் வச்சு என்ன வேணும் உங்களுக்கு? ரொட்டியா?
நண்டு குழம்பு ரொட்டி.
நண்டு குழம்பும் வச்சு ரொட்டியும் வச்சு மார்னிங் வெளிக்கிட்டது இன்றைக்கு முடிஞ்சது. இப்போ தான் எல்லாம் முடிஞ்சு வீட்டை போகிறோம். நல்ல மழை வெந்துட்டு இருக்குது.
மதியம் சாப்பிட்டு வலிக்கிட்டு நாங்கள்.
வீட்டை இருந்து 12 மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் இப்போ 5, 6:30.
ஆனால் மழை அடி இன்றைக்கு வந்து மதியத்துலேருந்தே மழை பெய்து கொண்டே இருக்கு.
இந்த குளிருக்கு ஐயையோ நான் ஒன்று வாங்கணும் மட்டும் மறந்து போயிட்டேன்.
ஊறிக்கொண்டே
பார்த்தீங்களா, இந்த மட்டன் எலும்பு இருக்குது தானே, அதை இங்கே விற்கிறாங்கல்ல, வாங்கி சூப்பு வைக்கணும் பண்ண வச்சுனா.
என்ன ஆடே அடிக்க போகிறோமா? அப்புறம் எது மட்டன் எலும்பு
ஓகே பாய்,
ஆட்டெலும்பில் சொதி.
வீட்டை போவோம். வைக்கோலும் வாங்கியிருக்கிறோம். முள்ளிக்கு புள்ளிச்சேரிக்கு வைக்கோலும் வாங்கியிருக்கிறோம்.
உள்ளுக்குள்ள இது வாழை வாழை இருக்குல்ல,
வாடகையும் வைக்க போகிறீங்களா?
வாழைக்குத்தானே மெயின்.
நான் எனக்கு கொஞ்சம் முள்ளிக்கும் வேணும். அந்த அங்கே அந்த ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா அவர் முள்ளிக்கு வந்து இது போடுறார். அதால் நான் அவர்கிட்ட இதுக்காக நான்
பாருங்க, இந்த பெரிய இது வேண்டி இருக்கு.
இது எவ்வளவு?
இது வந்து $10 எல்லாமே ப்ளஸ் டேக்ஸோட.
அப்புறம் என்ன?
ஓகே, அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம்.
Okay bye.
போயிட்டு வீட்டை போய் ரொட்டியும் நண்டு குழம்பும் காய்ச்ச போகிறோம். அது அப்படியே வேண்டிட்டு அதோட முடிப்போமே. நண்டு வேண்டி கொண்டு வந்துட்டோம் பாருங்க. அப்போ இன்றைக்கு வந்து நண்டும் உயிர் நண்டும் இங்கே பாருங்க, உயிர் தானே இது உயிர் நண்டும் ரொட்டியும் தான் காய்ச்ச போகிறோம்.
உயிர் நண்டு.
அப்போ நாங்கள் இனி உடைச்சிட்டு கறி வைக்கிறதுக்குள்ள காட்டுவோம். ஓகே,
யா, இன்றைக்கு ஸ்ரீலங்கன் கொய்யாக்கா ஒன்று வாங்கியிருக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே வந்து அந்த பெருசை காட்டுங்க. பெருசெல்லாம் இருக்கிறது இங்கே. ஆனால் எனக்கு இந்த பெருசு பிடிக்கவே பிடிக்காது. இந்த கொய்யாக்காய் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இது வந்து இதுவும் பண்ணினாங்க. இது வந்து ஊர் கொய்யா பாருங்க.
இங்கே பாருங்க, எனக்கு இப்படி கடிச்சு அந்த சத்தம் வரும். கட்டிக்க கஷ்டப்பட்டு கடிக்கணும்.
அப்போ நாங்கள் வந்து அப்போ நண்டை வந்து இப்போ உயிராத்தனை வண்டி கொண்டு வந்தால் இப்போ காகராஜ் இப்போ விட்டுட்டு இதில் வந்து இது பண்ண கேக்கும்.
அப்படி சாகுற கொண்டிருக்கு. அதையும் இப்போ சாப்பிட்டுட்டு டீயும் குடிச்சிட்டு கொய்யாக்காய் நான் சாப்பிட்டுட்டேன்.
அப்போ கேக்குஞ்சியும் குடிச்சிட்டு தான் பார்ப்போம் இதை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
எனக்கு அந்த எனக்கு இது பிடிக்காது. நண்டு கறி கொதிச்சிட்டு இருக்குது. இங்கால வந்து நாங்கள் ரொட்டி போட்டிருக்கிறோம். இன்றைக்கு சாப்பாடு நண்டு ரொட்டு கறியும் தான். வாங்க சாப்பிடுவோம். நண்டு கறி வச்சாச்சு தாங்கள ரொட்டி இருக்குது.
ஓகே, சாப்பிடுவோம்.
ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு. ரொட்டி ரெடி. அப்போ சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
குளிருக்கு
லைட்டாக குளிருது.
ரொட்டியும் நண்டு கறியும் சாப்பிட
செம்மையாக இருக்கு.
ஆவி பறக்க பறக்க செம்மையாக இருக்குது. ஓகே, எப்படி இருக்கு?
வேறு லெவலாக இருக்குது. அப்போ நண்டு கறிக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கை மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்க இன்னும் டேஸ்ட் கூட.
ஓகே.
ஓகே, அப்போ நீங்களும் வந்து உங்களோட விட்ட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, ஆவி பறக்குது வேறு.
ம்.
ஓகே, அப்போ இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம்.
பாய்.
பாய். வாடும் பட்டியல்.